கனடாவின் ஹமில்டன் பகுதியில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விமான நிலைய பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் குற்றவாளிகள் சட்டவிரோதமாக புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு இடம்பெற்றதாக போலீசார் கூறினர். வீட்டின் உரிமையாளர் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தார். அவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளன. தாக்குதலுக்கு பிறகு குற்றவாளிகள் இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளனர். சம்பவத்திற்கு பிறகு அனைத்து பகுதிகளிலும் போலீசார் கண்காணிப்பு மேற்கொண்டனர். இதன் பின்னர் எய்ஜெக்ஸ் பகுதியைச் சேர்ந்த 20 வயதான ஆண்ட்ரே வைட் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு கொள்கை மற்றும் வீடு புகுந்து தாக்குதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. K9 பிரிவு மற்றும் நீதி குறிப்பியல் பிரிவின் உதவியுடன் போலீசார் அந்த இடத்தில் ஆயுதம் ஒன்றையும் மீட்டுள்ளனர்.